மீட்கப்பட்டவர்களை கடந்து போக கடலின் பள்ளங்களை வழியாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திர அலைகள் மேல் நடக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் ஆழங்களை மூடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறைக்கும் கிருபை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகள் மடியில் சரிக்கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாய தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் நீர் வல்லமையுள்ளவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை பேசி ரட்சிக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது மகிமையுள்ள சந்நிதானத்திலே எங்களை மாசற்றவர்களாக நிறுத்த வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் எங்களை ஸ்திரப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என அறிந்திருக்கிறேன், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நன்றாக செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் எம்மை நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனின் முன் அறிவின்படியே தெரிந்து கொள்ளப்பட்டோமே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டோமே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டோமே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் எம்மை ரட்சிப்படைவதற்கென்றே நியமித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முன்னறிந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். முன்னறிந்தவர்களை தமது குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்தீரே, எவர்களை முன் குறித்தீரோ அவர்களை அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எவர்களை அழைத்தீரோ அவர்களை நீதிமான்களாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையாலே நீதிமான்களாக்கப்பட்டோம், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலும் தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டோம், பரிசுத்தமாக்கப்பட்டோம், நீதிமான்களாக்கப்பட்டோம், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தினாலும் நீதிமான்களாக்கப்பட்டோம், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எவர்களை நீதிமான்களாக்கினீரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது மிகுந்த இரக்கத்தின்படியே எம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே எங்களை மறுபடியும் ஜெனிப்பித்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களில் நற்கிரியையை தொடங்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டோமே, அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே கழுவினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சிந்திய இரத்தத்தினாலே எங்களுக்கு மன்னிப்பு கிடைத்தது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய இரத்தம் எங்கள் மீது அடையாளமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது பரம அழைப்புக்காக ஸ்தோத்திரம். எம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினால் எங்களை அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்திற்கே அழைத்தவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களாகும்படி அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அழைத்த பரிசுத்தரே ஸ்தோத்திரம். எங்களை அழைத்த தேவன் நீர் உண்மையுள்ளவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் எம்மை அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் எங்களை அழைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையடைய அந்த ரட்சிப்புக்கு எங்களை அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவுக்குள் எம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு எங்களை அழைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே நம்பிக்கைக்கு அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை பற்றி கொள்ள அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையாய் சகிக்க அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானமாய் இருக்கும் படிக்கு அழைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அழைப்பு மாறாதது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த ரட்சிப்பின் சந்தோஷத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது சமூகத்தில் கிடைக்கும் பரிபூரண ஆனந்தத்திற்காக ஸ்தோத்திரம். உமது வலது பாரிசத்தில் எங்களுக்கு நித்திய பேரின்பம் உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மிடத்தில் கேட்டு உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் போதுண்டாகும் நிறைவான சந்தோஷத்திற்காக ஸ்தோத்திரம். சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷத்தை அளிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்திற்காக ஸ்தோத்திரம்.
விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்திற்காக ஸ்தோத்திரம். அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்தளித்த விசுவாசத்திற்காக ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் நீதியால் அப்போஸ்தலர்களைப் போல அருமையான விசுவாசத்தை நாங்கள் பெற்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் உம்முடைய திவ்ய வல்லமை எமக்கு தந்தருளியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவகுமாரன் வந்து எமக்கு புத்தியை தந்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவே, நீர் முந்தி எம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படும்படியாய் பிதாவானவர் எமக்கு பாராட்டின அன்பிற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நெருக்கி ஏவுகிற கிறிஸ்துவினுடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக எம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீரே, அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடையவர்களாய் இருக்கும் படிக்கு எங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாராய் மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வீட்டாரும் ஆக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தம்முடைய ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டி வருகிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள எம்மை ஆயத்தப்படுத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் சுதந்திரத்திற்காக ஸ்தோத்திரம். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு எம்மை தகுதி உள்ளவர்களாக்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தரின் ஆசாரியர்கள், உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனை சமீபமாய் பெற்றிருக்கிற பெரிய ஜாதி, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம்.
நாங்கள் பரிசுத்த ஜாதி, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களே உமக்கு சொந்த சம்பத்து, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உன்னதமானவரின் மக்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய பணிவிடைக்காரர்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய பண்ணை, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய மாளிகை, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய ஆலயம், உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.